அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் 150 BS VI அதிநவீன சொகுசு பேருந்துகள் இயக்கம். சென்னை மாநகர் போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 90.52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 150 இருக்கை மற்றும் படுக்கை வசதி உள்ள BS VI ரக அதிநவீன புதிய பேருந்துகளின் இயக்கத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் ச.சி. சிவசங்கரன், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், சென்னை பெருநகர மேயர் பிரியா ராஜன், துணை மேயர் மகேஷ்குமார், போக்குவரத்து துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் க. பணிந்திட ரெட்டி, மாநகர் போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் டாக்டர் ஆல்பிஜான் வர்கீஸ், அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் மோகன், மாநகர போக்குவரத்து கழக இணை மேலாண் இயக்குநர் நடராஜன் மற்றும் உயர் அலுவலர்கள், தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் பணியாளர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.